Hi, welcome back to my channel Supriya Saravanan. நம்ம சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம், எந்த ஒரு ஃபீஸுமே இல்லாமல். நீங்களும் ஆரி கற்றுக்கணும், ஃப்ரீயாகவே கற்றுக்கணும், என்கிட்ட பொருள் வாங்குறதுக்கு மட்டும்தான் காசு இருக்குது, ஃபீஸ் கட்டுறதுக்கு என்கிட்ட அமௌண்ட் இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோஸ் பார்த்தா மட்டும் போதும். நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருளை மட்டும் வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்களே உங்கள் ப்ளவுஸில் ஒர்க் பண்ணி பார்க்கலாம். எந்த ஒரு அமௌண்ட்டுமே இல்லாமல் நீங்கள் கற்றுக்கலாம். ஏ டு Z ஆரியில் என்னென்ன இருக்கோ எல்லாமே கற்றுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது ஆரியில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லேசி டெய்ஸி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட் இருக்குது. இது வந்து நம்ம நார்மல் நீடில் தான் ஒர்க் பண்ண போகிறோம். எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சில்க் த்ரெட்டில் நான் ஃபோர் ஸ்டாண்ட்ஸ், அதாவது ரெண்டை ரெண்டு தான் எடுத்து நாலாக போட்டு எடுத்திருக்கேன். எனக்கு அந்தளவு இருந்தால் போதும். நம்ம ஃப்ரெஞ்ச் நாட்டு, லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டு அந்த மாதிரிலாம் எடுப்போம் இல்லையா, அந்த இதுக்கு எப்படி எடுப்போமோ அதே மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இப்போ ரெண்டு ரெண்டாக போட்டு நாலு ஸ்டாண்ட்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். கீழே நாட் போட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்துட்டேன். இப்போ கீழேருந்து நூலை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ எங்கே எடுத்தோமோ அதுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி, ரொம்பலாம் தள்ளி இருக்கக்கூடாது, அந்த எடுத்த இடத்த விட்டு கொஞ்சம் தள்ளி இப்படியே கீழே இறக்கிக்கிறோம். இறக்கிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு அந்த லூப் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதுவே என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகம்தான். இந்த பாருங்கள், கேப் தெரியுதா? ம் தெரியுதா? இந்த ரெண்டு நூலுக்கு இடையில இருக்க கேப் அந்த மாதிரி தெரியக்கூடாது, அந்த மாதிரி தெரியுது. ரொம்ப நெருக்கமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துட்டு இப்போது இந்த வலையை எந்த எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சுக்கிட்டு மீதியை அப்படியே வச்சுட்டு கீழேருந்து ஊசியை எடுத்து அதை இந்த இது முடியுது இல்லையா, இந்த இடத்துல நம்ம இறக்கி வெளியே எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். இதுதான் லேசி டெய்ஸி not. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதவே ஒரு அஞ்சு ஆறு தான் கொடுத்தோம்னா ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இது எப்படி போடுறது அப்படின்ட்டு பார்ப்போம். ரொம்பவே ஈஸி தான். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸியானது இந்த நாட் தான், லேசி டெய்ஸி. இதுவே நம்ம ஜர்தோசி அந்த இதிலலாம் எப்படி போடலாம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். அடுத்தடுத்த வர வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு தான் நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். ஏதாவது டவுட் கேட்கணுன்னாலோ நீங்கள் அதில் கேட்டிங்கன்னா நான் கிளாரிஃபிகேஷன் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு தெரியாது. அதனால தான் எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நான் வீடியோஸ் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்போ நம்ம கேட்டதுக்கான ஆன்சர் வீடியோ வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது. இப்போ நான் நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணி வீடியோ போட்டிருந்தாலும் அதை நீங்கள் பார்க்க முடியாமல் போயிருக்கும். இதே மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் வரைஞ்சி எடுத்துக்க போகிறோம். இது இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். இது லேசி டெய்ஸி அப்படின்னு சொல்லிட்டு. இதே இதை ஜர்தோசியில் நம்ம எப்பயும் போல் இந்த நீடிலுக்குள்ளே நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே கோர்த்துட்டு உள்ளே நூல் வச்சுருப்போம் இல்லையா, நம்ம கொக்கி தைக்கிறதுக்கெலாம் எப்படி நூல் எடுப்போமோ அதே மாதிரி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே போட்டுட்டு நம்ம அதை வச்சு இப்படி எடுத்துட போகிறோம். எடுத்துட்டு நார்மலாக வெளியே தெரியாத நூலாக எடுத்து இந்த மாதிரி இந்த இப்போ நான் ஒரு லூப்பு போடுறேன் இல்லையா, இந்த மாதிரி போடுறதுக்கு மெல்லிசாக தெரியாத நூலாக எடுத்து போட்டுக்கலாம். இல்லைனா அதையும் நீங்கள் ஜர்தோசிலே போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே போட்டிருக்கிறது இந்த சைடு போட்டிருக்கிறதே அவ்வளோவா கூர்மையாக பார்த்தா தான் தெரியும். மற்றபடி நீங்கள் தூரமாக இருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியுதா ஒரு ஃப்ளவர் மாதிரி. இதுவே நம்ம இங்கே ஒன்று இங்கே ஒன்று இந்த மாதிரிலாம் கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஃப்ளவர் டிசைனில் கிடைக்கும். ரொம்பவே நீட்டாக இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதாவது திருத்திக்கணுன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நம்ம வீடியோஸ் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன், பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். Keep supporting my channel.